அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, சுவையான சத்தான பிரண்டை பொடி தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சாதத்துக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். வாங்க பிரண்டை பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பிரண்டையை முதல் சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓரத்தில் இருக்க நார் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பிஞ்சு பிரண்டையை எடுத்துக்கோங்க. அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு, ஒரு கப் அளவு உளுந்தம்பருப்பு சேர்க்குறேன். இன்றைக்கி கருப்பு உளுந்து தான் சேர்க்குறேன். நீங்கள் வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்து எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வறுத்து எடுத்துருங்க. ரெண்டு கப் பிரண்டைக்கு ஒரு கப் உளுந்தம்பருப்பு, ஒரு கப் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துருங்க. ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. அதே சட்டியில் மிளகு நல்லா வறுபடட்டும். அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கருகிட வேணாம், நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இதையும் இதை வறுத்து எடுத்த உடனே ஒன்றரை ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. எள்ளு போட்ட உடனே நல்லா பொரிஞ்சிரும், கருகிட வேணாம். இப்போ பத்து காஞ்ச மிளகாய் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் புளி சேர்த்துக்கோங்க. புளி கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இதை நல்லா வறுத்து எடுத்துருங்க. நல்லா வறுபடணும், சொட சொடன்னு. கருவேப்பிலையெல்லாம் உடைச்சா உடையணும், அந்தளவுக்கு கருவேப்பிலை நல்லா வறுபட்டுறணும். நாலு பூண்டை நச்சு வச்சுருக்கிறேன். நாலு பல் பூண்டை நச்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். வெள்ளை பூண்டு தேவை அப்படின்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கல் உப்பு இப்போயே சேர்த்துருங்க. கல் உப்பை கல் உப்பை சேர்த்து நல்லா வறுத்துருங்க. வறுத்து இப்போ எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ சட்டியில் இப்போ தான் எண்ணெய் ஊற்றுறோம். நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பிரண்டையை போட்டுக்கோங்க. சுத்தம் பண்ணி வச்சுருக்க பிரண்டையை நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு பிரண்டை நல்லா வதங்கிடணும். அப்போ தான் பொடி ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா வதக்கிடுங்க. இந்த மாதிரி சலசலன்னு வருங்க. இப்போ எல்லாம் ஆற வச்சுக்கிட்டாச்சு வறுத்ததை. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் பருப்புகள் எல்லாத்தையும் போட்டுக்கிறோம். கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தான் பிரண்டையை சேர்க்க போகிறோம். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தோன்னா இப்போ பிரண்டையை சேர்த்துக்கோங்க. பெருங்காயம், கட்டி பெருங்காயம் சேர்க்கிறதா இருந்தால் நீங்கள் வறுக்கும் போதே சேர்த்துக்கோங்க. மிளகா வத்தல் வறுத்தீங்கல்ல, அப்போயே கட்டி பெருங்காயத்தையும் வறுத்து எடுத்துக்கோங்க. பொடி சேர்க்கிறதா இருந்தால் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ பிரண்டையை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அவ்வளோதாங்க, பிரண்டை பொடி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசை கூட சாப்பிட்டாலும், சாதத்து கூட நெய் ஊற்றி சாப்பிட்டாலும் அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குங்க. இந்த மாதிரி பிரண்டை பொடி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம Tamil Vel Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.